அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
தேவனின் மகத்தான ஒரு தீர்க்கதரிசி, பைபிளில் வரக்கூடிய வல்லமையான ஒரு தெய்வ மனிதன், சுயசோகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தான். எனவே எப்படிப்பட்ட மனிதராக இருந்தாலும் எல்லோருக்கும் அது நிகழக்கூடும். அதை தேவன் எப்படி கையாண்டார் என்பதை இப்போது பார்ப்போம். எலியா ஒரு மகத்தான தீர்க்கதரிசி ஆவான். அவன் மிக வல்லமையோடு இருந்தான். அதிகாரம் 19 பார்ப்போம். யெசபேலின் 400 நபர்கள் பொய்யான தீர்க்கதரிசிகளாக இருந்தார்கள். அவர்களை எலியா கொன்றான். அந்த நாள் அவனுக்கு மகத்தானதாகவும் வியப்பானதாகவும் மிகவும் அற்புதமாகவும் இருந்தது. அதிகாரம் 19 வசனம் 1 சொல்கிறது, எலியா செய்த எல்லாவற்றையும் அவன் தீர்க்கதரிசிகள் எல்லாரையும் பட்டயத்தாலே கொன்று போட்ட செய்தி அனைத்தையும் ஆகாப் யெசபேலுக்கு அறிவித்தான். அப்பொழுது யெசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி, அவர்களின் ஒவ்வொருவருடைய உயிருக்கும் செய்யப்பட்டது போல் நான் நாளை இந்நேரத்தில் உன் உயிருக்கும் செய்யாதே போனால் தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள் என்று சொல்ல சொன்னான். அதன் மூலம் அவனுக்கு ஒரு செய்தியை யெசபேல் அனுப்பினான். நீ செய்ததை நான் அறிவேன், இப்போது நான் சொல்வதை கேள். உன்னை நான் கொல்லப் போகிறேன், நீ அவர்களுக்கு செய்ததை நான் உனக்கு செய்யப் போகிறேன். வசனம் 3 சொல்கிறது, அவன் பயந்து போனான் என்று. அந்த மனிதன் வானத்திலிருந்து நெருப்பு இறங்கி வந்ததை பார்த்தவன். <laughs> அவன் ஏன் ஒரு பெண்ணுக்காக பயப்பட வேண்டும்? <laughs> அது ஒரு அருமையான செய்தியாகும். அங்கு நாம் போக மாட்டோம். அது என்ன சொல்கிறது தெரியுமா? தாய் மகிழாவிட்டால் யாரும் மகிழ முடியாது. அதற்கு காரணம், அவன் களைத்து போயிருந்தான். ஒரு நாள் முழுவதும் ஊழியம் செய்தான். வேதம் சொல்வதை நீங்கள் அறிய வேண்டும். அது சொல்கிறது, அந்த 400 தீர்க்கதரிசிகளையும் அவன் தனி ஒரு ஆளாக இருந்து கொன்று குவித்தான் என்று. அதற்கு எவ்வளவு சக்தி தேவைப்படும் என்று என்னால் கற்பனை செய்ய முடியவில்லை. ஆனால் அது மகத்தான வேலை. அதை பற்றி என்னால் நினைக்க முடியவில்லை. அவன் பெரிய அளவில் ஜெபித்து நெருப்பை அழைத்தான். அது மிகவும் வியப்பானது. நாம் தேவனை போற்றுவோம். அது நான் ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தி முடிப்பதை போன்ற ஒரு செயலாகும். நான் செய்த செயல் அது மகத்தானது. அல்லேலூயா, தேவனை போற்றுவோம். 800 பேர் காப்பாற்றப்பட்டனர். அது அருமையானது. அநேக மக்களின் வாழ்வு மாறியது. பிறகு அதை அவர்களே சொல்வார்கள். அந்த மக்கள் இன்று நல்லபடியாக உள்ளார்கள். என்னை பற்றிய ஒரு வேடிக்கையான விஷயத்தை உங்களுக்கு இப்போது நான் சொல்கிறேன்.
ஏதோ ஒரு இடத்திற்கு சென்று மெக்ரோனியும் சீஸையும் சாப்பிட்டேன். வழக்கமாக அதை நான் சாப்பிடுவதில்லை. அதன் பிறகு எழுந்திருக்கவே முடியாதபடி அப்படி ஒரு தூக்கம் தூங்கினேன். உள்ளபடியே நான் நினைத்தது வேறு என்று காலை கூட உங்களிடம் சொன்னேன். நம் மாம்சத்துக்கு ஏதாவது ஒன்று தேவை. உங்களிடம் அப்படி சொல்லிவிட்டு பிறகு என்னுடைய ஹோட்டல் அறைக்கு நான் சென்றேன். இன்று அங்கே நான் மீண்டும் சென்று அதை செய்தது சரியா? கடவுளே. 2 மணி நேர உறக்கம், அமைதி, ஓய்வு. பிறகு மீண்டும் இங்கே வந்தேன். நல்லது. எலியா களைத்திருந்தான். உங்களின் அநேக பிரச்சனைகள் பற்றி நான் சொல்லலாமா? அக்கறையோடு நான் கேட்கிறேன். நீங்கள் நன்றாக உறங்கி ஓய்வெடுத்தால் உங்களின் அநேக பிரச்சனைகள் தீரும். அதன் பிறகு நன்றாக சிரிக்க வேண்டும். அதற்கு ஏதாவது செய்யுங்கள். நன்றாக சிரியுங்கள். ஹ ஹ ஹா, நாம் சிரிக்க வேண்டும். ஆமென். சென்ற வாரம் என் குழந்தைகளோடு வெளியே சென்றிருந்தேன். அந்த நாள் முழுவதும் நாங்கள் சிரித்தோம். அந்த ஒரு அடக்க முடியாத சிரிப்பு மிக அருமையானது. என் சகோதரிகளே, என் வாழ்க்கையில் அதுவும் ஒரு வேடிக்கை. ஆமாம். பிறகு பஸ்ஸுக்கு அடியில் இருப்பேன். நான் அறிந்ததை உங்களுக்கு சொல்கிறேன். யாராவது மகிழ்ச்சியாக இருப்பதை விரும்பாவிட்டால் யாராலும் அவர்களை சந்தோஷப்படுத்த முடியாது. எனவே நீங்கள் இப்போதே ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். என்னுடைய வாழ்வை துக்கத்தில் கழிக்க மாட்டேன் என்று. நாம் அனைவருமே இப்படி ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். என்னுடைய வாழ்வை துக்கத்தோடு நான் கழிக்க மாட்டேன். தேவனின் அந்த மகத்தான தீர்க்கதரிசி 400 தீர்க்கதரிசிகளை கொன்ற பிறகு ஒரு பெண்ணை கண்டு ஓடினான். அவன் எழுந்தான். வசனம் 3, தன் உயிரை காக்க யூதாவை சேர்ந்த பெர்ஷீபாவுக்கு புறப்பட்டு போனான். அதன் தூரம் 80 மைல்கள். 80 மைல்கள் ஓடிய பிறகு அவன் உடல் தோற்றமே சோகமாக இருந்திருக்கும். அதை நான் பார்க்கவில்லை. பிறகு யேசபேலுக்கு அவன் சொன்னான், அதை நான் நேசிக்கிறேன். தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்தினான். நீங்கள் ஒரு சோக விருந்துக்கு செல்ல ஆயத்தமானால் உங்களோடு யாரும் வர தேவையில்லை. அந்த ஒரு விருந்தில் தான் யாரையும் யாரும் அழைப்பதில்லை. ஒரு சோக விருந்தை திட்டமிடுவதை பற்றி இப்போது போதிக்கப் போகிறேன். ஒரு நாள் முழுவதும் அவன் வனாந்தரத்தில் பயணம் செய்தான். நீங்கள் ஒரு சோக விருந்துக்கு சென்றால் ஒரு சோகமான இடத்திற்கு போவீர்கள். அவன் ஒரு சூறைச் செடியின் கீழே உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரினான். அது ஒரு சூறைச் செடி. ஒரு செடிதான், அநேக செடிகள் அல்ல. அது அழகாக இருந்திருக்கும். அது ஒரு தனிமரமாக அதிக இலைகள் இல்லாமல் இருந்திருக்கும். அதை சுற்றி மணல் இருந்திருக்கும். அங்கே அவன் அமர்ந்தான். பிறகு அவன் சொன்னான், போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், <laughs> நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு உறங்கினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, உடனே எழுந்திரு, உணவருந்து என்று கூறினான். நீங்கள் ஒரு சோக விருந்துக்கு சென்றால் உங்கள் உணவோடு செல்ல வேண்டும், அல்லது அங்கு இருப்பதை உண்ண வேண்டும். உண்மையை சொன்னால் சோக விருந்தில் இருந்தால் நான் உண்ண மாட்டேன். அப்போது கடுமையாக உண்ணாவிரதம் இருப்பேன். அதாவது சோகத்தில் இருக்கும்போது எப்படி உண்ண முடியும்? ஆனால் சிலர் அதை உண்ண விரும்புவார்கள். அப்போது ஒரு தூதன் எலியாவுக்கு உணவு தந்தான். அது ஒரு கேக்கை போன்றது, அது எனக்கு தெரியாது. அவன் விழித்து பார்க்கும்போது வசனம் 6, இதோ தழலில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்போது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்துக் கொண்டான். கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் முறை வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து உணவருந்து, நீ செல்ல வேண்டிய பயணம் வெகு தூரம் என்றான். அதில் சில நற்செய்திகள் உள்ளதை நீங்கள் அறியலாம். உள்ளபடியே எலியாவின் நிலை என்ன? அவன் உடல்நிலை மோசமாயிருந்தது. அவனுக்கு சிறிது உறக்கமும் நல்ல உணவும் தேவைப்பட்டது. ஆனால் அவன் தொடர்ந்து தனக்காக வருந்தினான். பிறகு அவன் கெபியை பார்த்துவிட்டு அங்கே வந்தான். அது ஒரு அருமையான கெபியாகும். அது மிக இருளாக இருந்தது. இதோ கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகியது. இதை நான் நேசிக்கிறேன். எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம்? அவன் சொன்னான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்காக வெகு பக்தி வைராகியமாயிருந்தேன். இஸ்ரவேல் மக்கள் உமது உடன்படிக்கையை தள்ளிவிட்டார்கள். உம்முடைய பலியிடங்களை இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள். பிறகு அவன் சொன்னான், நான் ஒருவன் மட்டுமே மீதியாயிருக்கிறேன். நான் ஒருவன் மட்டுமே தேவனே உம்மை நேசிக்கிறேன். அது எதை பிரதிபலிக்கிறது? என் குடும்பத்தில் நான் ஒரே ஒரு கிறிஸ்தவன் தான் தேவனே. மிகவும் கஷ்டப்படுகிறேன் கர்த்தாவே. அவர்களில் நான் ஒருவன் மட்டுமே விசுவாசியாக உள்ளேன் தேவனே. என்னை இந்த மோசமான இடத்திலிருந்து விடுவிப்பீர். நீங்கள் ஒருவர் மட்டும்தான் ஜெபிப்பீர்கள், அதனால் உங்களை தேவன் பயன்படுத்துவார் என்று நினைத்தேன். ஆனால் வேறு சிலரும் ஜெபித்துள்ளார்கள். ஆம். அப்பொழுது அவர் வசனம் 11, நீர் வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். அப்பொழுது இதோ கர்த்தர் கடந்து போனார். கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிறக்கிறதும் கன்மலைகளை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று. அதாவது கர்த்தர் அவற்றை பிளந்தார். அதன் மூலம் அவர்களுக்கு நேரான வழியை உண்டாக்கினார் என்று நினைக்கின்றேன். வசனம் 13 சொல்கிறது, ஆனாலும் அந்த காற்றிலே கர்த்தர் இருக்கவில்லை. காற்றிற்கு பின் பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று. பூமி அதிர்ச்சியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. பூமி அதிர்ச்சிக்கு பின் நெருப்பு உண்டாயிற்று. நெருப்பிலும் கர்த்தர் இருக்கவில்லை. நெருப்புக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. அது எலியா கேட்டபோது தன் சால்வையினால் தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து கெபியின் வாசலில் நின்றான். அப்போது எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்கிற குரல் அவனுக்கு கேட்டது. <laughs> நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், தேவன் இங்கே உள்ளவர்களுக்கும் டிவியில் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பவர்களுக்கும் சில விஷயத்தை சொல்ல விரும்புகிறார். உங்கள் வாழ்வில் நீங்கள் என்ன காரியம் செய்கிறீர்கள்?
உங்கள் நாளை ஏன் மன அழுத்தத்தில் கழிக்கிறீர்கள்? உங்களுக்காக ஏன் வருத்தப்படுகிறீர்கள்? நன்றாக வாழும் பிறர் மீது ஏன் வெறுப்பாக உள்ளீர்கள்? ஆனால் உங்கள் குழப்பத்தை ஏன் நினைக்காமல் உள்ளீர்கள்? உங்கள் வாழ்வில் திரும்ப கிடைக்காத சில விஷயங்களை பற்றி ஏன் வருத்தப்படுகிறீர்கள்? எனவே அதை மறந்துவிடுங்கள். வரப்போகும் விஷயங்களில் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். இங்கே என்ன செய்கிறீர்கள்? இங்கே என்ன செய்கிறீர்கள்? <laughs> இங்கே முன்வரிசையில் 4 நபர் இருக்கிறார்கள், அனுபவப்பட்டவர்கள். அதுதான்பா உண்மை. வசனம் 14, அவர் சொன்னார், அதையே சொன்னார், மீண்டும் அதையே சொன்னார். தேவனே, நான் வைராகியமாய் இருக்கிறேன். இஸ்ரவேல் மக்கள் உமது உடன்படிக்கையை தள்ளிவிட்டார்கள், உம்முடைய பலிபீடங்களை இடித்தார்கள். அதே பழைய பாடல். நான் ஒரு புதிய பாடல் பாட வேண்டும். நான் ஒருவன் மட்டுமே மிஞ்சினேன். இதை நான் தொடர்ந்து படிக்கிறேன். பிறகு வசனம் 15 வருகிறது. அப்போது கர்த்தர் அவனிடம் சொன்னார், நீ உன் வேலையை பார், போ. அப்போது கர்த்தர் அவனை பார்த்து, நீ தமஸ்குவின் வழியாக வனாந்தரத்துக்கு திரும்பி போய் ஆசகேலை சீரியாவின் மேல் அரசனாக அபிஷேகம் பண்ணு என்றார். ஓ, நான் வேறு இடம் செல்கிறேன், அங்கு நேராக இருப்பேன். சுயசோக விருந்தில் எப்பொழுது நான் பங்கேற்றாலும் அந்த அனுபவம் எனக்கு வரும். அந்த விருந்தின் முடிவு சில காரணங்களுக்காக பாத்ரூமில் முடியும். அது ஏன் நிகழ்ந்தது என்று எனக்கு தெரியாது. ஆனால் அதற்காக என்னை நினைத்து நான் வருத்தப்படுவேன். ஏனென்றால் தேவ் ஃபுட்பால் மேட்சை பார்த்து கொண்டிருப்பார். என் குழந்தைகள் வெளியே சென்று விளையாடுவார்கள். எல்லோரும் வாழ்வை மகிழ்வார்கள், என்னை தவிர. <laughs> கவனமா கேளுங்க. இங்கே என்னுடைய சொந்தக்காரங்க யாராவது இருக்கீங்களா? எல்லோருக்கும் சொல்கிறேன், என் வீட்டை வாரம் முழுவதும் நான் சுத்தம் செய்கிறேன். நீங்கள் வார இறுதியில் வருகிறீர்கள், அங்கே சாகிறீர்கள், ஃபுட்பால் பார்க்கிறீர்கள், கால்ஃப் பார்க்கிறீர்கள், பிள்ளைகள் விளையாடுகிறார்கள். என்னை பற்றி யார் கவலைப்படுவது? யாரும் கவலைப்படுவதில்லை. என் நிலைமை என்னாவது? அது எப்படி இருப்பது? யாருமே என்னை பற்றி கவலைப்படுவதில்லை. ஓ, என்னை பற்றி என்ன என்ற கேள்வியிலிருந்து விலகியிருக்க நான் நினைத்தேன். ஏதோ ஒரு நாளில் அது நிகழும். நாளையும் கூட நிகழும், எனக்கு தெரியாது. எப்போதும் நான் சொல்வேன், என்னை பற்றி நான் வருத்தப்பட்டால் அப்போது நான் அதிகமாக உழைப்பேன், ஓய்வெடுக்க மாட்டேன். சரிதானே? இங்கே யாராவது ஒரு பெண்ணாவது நான் சொல்வதை ஆதரிக்கிறீர்களா? நான் கேட்கிறேன், நீங்கள் கதவையும் அலமாரிகளையும் மூடுவீர்களா? வெறுமையாக பிறர் முன்னே நிற்பீர்களா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நான் அழுவதற்கு தயாராக இருக்கும்போது என் வீட்டின் பின்புறம் உள்ள பாத்ரூமிற்கு செல்வேன். மெதுவாக நடந்து செல்வேன்.
அதன் அருகில் உட்கார்ந்து அதை கட்டிப்பிடிப்பேன். எனக்கு மட்டும் ஏன் இப்படி? ஏனென்றால் எப்போதும் நான் வார்த்தையை போதிக்கிறேன். என் வீட்டில் என் குடும்பத்தார்கள் 25 பேரோடு 5 வருடங்களாக வசிக்கிறேன். ஒரே முறை தேவன் சொல்வதை கேட்டேன், நீ என்ன செய்கிறாய்? நீ என்ன செய்கிறாய்? யாருமே என்னை பத்தி கவலைப்படவே இல்லை. ஒரு சமயம் நான் 7 மாத கர்ப்பிணியாக இருந்தேன். என் கடைசி குழந்தை தரையில் படுத்தபடி அழுது கொண்டே கேட்டான், நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? நீ எவ்வளோ கோமாளித்தனமா இருக்க தெரியுமா? பெண்கள் ஏன் பாத்ரூமில் அழுகிறார்கள்? அங்கதானே கண்ணாடி இருக்கு, பார்க்க முடியும். <laughs> அது மிகவும் வேடிக்கையானது. <laughs> அது கண்ணிமையின் ஒப்பனை போன்றது. கண்கள் சிவந்திருக்கும், இரத்த நிறத்தில் இருக்கும், பார்ப்பதற்கு மோசமாக இருக்கும், தலைமுடிகள் 4 திசையிலும் பறந்திருக்கும். அப்போது நான் ஒரு காரியம் செய்வேன். தேவியின் அறை வழியாக என்னுடைய அறைக்கு நான் செல்வேன். <laughs> நான் போதிப்பதற்கு செல்வேன். அங்கு வல்லமையான ஒரு பெண்ணாக இருப்பேன். பலிபீடத்தில் வல்லமையோடும் வீட்டில் சோகமாகவும் இருப்பேன். அப்போது தேவ் கேட்பார், அதை இப்போது நினைத்து பார்க்கிறேன். ஹனி, நீ கிச்சனுக்கு போன எனக்கு ஒரு ஐஸ் டீ கொண்டு வர முடியுமா? நம் மீது மற்றவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று ஒரு பெண் நினைப்பதை போல முட்டாள்தனமான செயல் வேறொன்றும் இல்லை. நான் எதை விரும்பினேன் தெரியுமா? ஒன்றை மட்டும் விரும்பினேன். ஹனி, இதுல என்ன தவறு இருக்கு? நான் அவரிடம் கேட்பேன், இதில் தவறு உள்ளது என்று எதை வைத்து நினைக்கிறீர்கள்? நாம் எல்லோரும் சிறிதளவாவது மனோதத்துவ நிபுணருக்கு நேரம் ஒதுக்க வேண்டும். இன்று நான் ஒரு மனோதத்துவ நிபுணர்.
இன்று செயின்ட் லூயிஸில் இருந்து வரும் வழியில் எல்லாம் உங்களுக்காக ஒரு விஷயத்தை சிந்தித்தேன். <laughs> சோகம் என்பது எப்போதும் மாறுபட்ட சிந்தனைகளின் கூடவே வரும். நம்மிடம் இல்லாதது மற்றும் நாம் செய்யாததின் பிரதிபலிப்பே அதுவாகும். <laughs> இரட்டை பிள்ளைகள், அதாவது ட்வின்ஸ் பற்றி ஒரு கதையை சொல்கிறேன். அந்த இரட்டை பிள்ளைகள் இருவரும் எல்லாவற்றிலும் ஒன்றுபட்டிருந்தார்கள். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் வேறுபட்டனர். ஒருவன் நேராக நினைப்பான், மற்றவன் அதற்கு எதிராக நினைப்பான். அவனை பற்றி பெற்றோர் கவலை அடைந்தார்கள். அவனை ஒரு டாக்டர் அழைத்துச் சென்றனர். அவர் ஒரு சோதனை செய்தார். அவர் சொன்னார், உங்கள் பிள்ளைகளின் பிறந்தநாள் அன்று மாறுபட்டிருக்கும் பிள்ளைக்கு ஒரு விலை உயர்ந்த சைக்கிளை பரிசாக கொடுங்கள். நேராக இருக்கும் பிள்ளைக்கு ஒரு பெட்டியில் விலங்குகளின் கழிவை கொடுங்கள். பிறந்த நாளும் வந்தது. அந்த மாறுபட்ட பிள்ளை அந்த பெட்டியை திறந்தான். உள்ளே ஒரு புதிய சைக்கிள் இருந்தது. அதை பார்த்து அவன் சொன்னான், இதை ஓட்டினால் என் கால்கள் முறிந்து போகும். நேராக சிந்திக்கும் பிள்ளை தன் பெட்டியை திறந்து உள்ளே இருக்கும் கழிவுப் பொருளை பார்த்தான். திடுக்கிட்டான். தாவி குதித்து வெளியே ஓடினான். பெற்றோரிடம் சொன்னான், என்னை நீங்கள் முட்டாளாக்க கூடாது. இவ்வளவு கழிவுப் பொருட்கள் இதில் இருக்கிறது என்றால் பக்கத்தில் ஒரு குதிரை நிச்சயம் இருக்கும். அதை பற்றி நான் என்ன எழுதினேன் தெரியுமா? மாறுபட்ட ஒரு சூழ்நிலையில் நேராக சிந்திப்பதை நீங்கள் அறிய வேண்டும். அதுதான் உங்களுக்கு நீங்கள் செய்யும் சிறந்த காரியமாகும் என்று எழுதினேன். அது ஏன் தெரியுமா? அதுதான் நல்லது. அதை என் ஃபேஸ்புக்கில் எழுதப் போகிறேன். நீங்கள் நேராக நினைப்பதற்காக காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் விரும்புவதை நீங்கள் நினைக்கலாம். அதை காரணத்தோடு செய்யலாம். ஆபிராம் விசுவாசத்தோடு நினைத்ததெல்லாம் நடந்தது. ஏனென்றால் அவன் அதை தீர்மானித்தான். தாவீது சொன்னார், நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். அநீதியை சேகரிப்பவர்கள் என்று சிலரை நாம் அழைக்கலாம். தங்கள் வாழ்வில் பிறர் தங்களுக்கு இழைத்த எல்லா அநீதிகளையும் சேகரித்து அவற்றை தங்கள் நினைவில் அவர்கள் வைத்திருப்பார்கள். தங்களுக்காக வருத்தப்படுவார்கள். பிறர் தங்களுக்கு இழைத்த அநீதிகளையும் பிறர் தங்களை தவறாக நடத்தியதையும் தாங்கள் பட்ட கஷ்டங்களையும் எவ்வளவு நேரம் பஸ்ஸின் கீழே இருந்தோம் என்ற தகவலையும் அவர்கள் சேகரித்து வைத்திருப்பார்கள். தங்களுக்காக யாராவது பரிதாபப்படுகிறார்களா என்று எதிர்பார்த்திருப்பார்கள். அப்படி யாரும் இல்லாத பட்சத்தில் தங்களை நினைத்து வருந்துவதில் அவர்கள் மிக மகிழ்ச்சி அடைவார்கள். உங்களிடம் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீங்கள் பிறரால் தவறாக நடத்தப்பட்டிருப்பது ஒரு பிரச்சனை அல்ல, அநியாயமாக நடத்தப்பட்டிருப்பது ஒரு பிரச்சனை அல்ல. ஆனால் உங்களுக்கான நீதியை அவர்களிடமிருந்து பெற முடியாது.
அதே சமயம் உங்களை புண்படுத்தியவர்களை பழிவாங்க நினைக்காதீர்கள். ஏனென்றால் அதை நீங்கள் செய்தால் உங்களையே நீங்கள் மேலும் மேலும் புண்படுத்துவீர்கள். ஆனால் தேவன் என்றும் நீதியுள்ள ஒரு தேவன். அவர் நமது வாழ்வில் நீதியை நிலைநாட்டுவார். இன்று மதியம் ஒரு சேரில் அமர்ந்தபடி ஒரு விஷயத்தை யோசித்தேன். ஒரு சொல் தொகுப்பை பார்த்தேன். அதில் ரிவார்டு என்ற ஒரு சொல்லை பார்த்தேன். தம்மை முழு மனதோடு நாடுபவர்களுக்கு தேவன் எப்படி பரிசளிக்கிறார் என்பதற்கான அநேக வசனங்களை அதில் நான் படித்தேன். அவர் வரும்போது தம்மோடு கூட பரிசையும் கொண்டு வருவார். தமக்காக முழு விசுவாசத்தோடு காத்திருப்பவர்களுக்கு தேவன் அந்த பரிசை வழங்குவார். ஒரு விஷயம் உங்களிடம் சொல்கிறேன். உங்கள் வாழ்வில் நீங்கள் புண்பட்டிருந்தால், நம்மில் அநேக பேருக்கு அது நிகழ்ந்திருக்கும். ஆனால் தேவன் மீது நீங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் வைத்தால், அவருக்காக நீங்கள் காத்திருந்தால், வெறுப்பாக இல்லாமல் வருந்தாமல் நீங்கள் இருந்தால், பிறர் மீது அந்த வெறுப்பை காட்டாமல் இருந்தால், ஓரிடத்தில் அமர்ந்தபடி உங்களுக்காக வருந்தாமல் இருந்தால் உங்களுக்கு தேவனின் பரிசு நிச்சயமாக கிடைக்கும். சம்பள நாள் வரும். ஆமென். ஒன்றை நினைவில் வையுங்கள், நீங்கள் வருத்தத்தோடு இருந்தால் வல்லமையோடு இருக்க முடியாது. அது நிச்சயம் வேலை செய்யாது. இன்று எனக்காக இதை நான் போதிக்கிறேனா அல்லது இங்கே இருப்பவர்களுக்காக போதிக்கிறேனா? அநீதியை சேகரிப்பவர்களுக்கு பதிலாக ஆசீர்வாதத்தை சேகரிப்பவர்களாக இருப்பதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? நீங்கள் ஏன் ஒரு நோட்டு புத்தகம் வைத்துக் கொள்ளக்கூடாது? அதில் உங்களுக்கான ஆசீர்வாதங்கள் பற்றியும், உங்கள் வாழ்வில் நிகழ்ந்த விசேஷ நிகழ்ச்சிகள் பற்றியும், உங்களுக்காக தேவன் செய்ததை பற்றியும், உங்கள் ஜெபங்களுக்கு அவர் விடையளித்தது பற்றியும் எழுதுங்கள். உங்களோடு நீங்கள் பேசுங்கள். தாவீது ராஜா தனக்கு மன அழுத்தம் வரும்போதெல்லாம் தன்னிடம் அவர் பேசினார். அவர் சொன்னார், ஏன் இந்த நிலைமை என் ஆத்துமாவே? எனவே தேவன் மீது நம்பிக்கை வையுங்கள். வேறு வார்த்தையில் நான் இப்படி சொல்வேன், போதும் ஜாய்ஸ், அதோடு நிறுத்து. நீ நிச்சயமாக இன்று அங்கே போகப் போவது இல்லை. எனவே ஆசீர்வாதத்தை கணக்கிடுங்கள். உங்கள் மூச்சு அதுதானே. இன்று நீங்கள் ஒரு காரில் வந்திருக்கலாம், உங்களோடு ஒருவர் வந்திருக்கலாம். நீங்கள் ஒருவரோடு வந்திருப்பதன் அர்த்தம் இந்த உலகில் குறைந்தபட்சம் ஒருவராவது உங்கள் மீது அக்கறை காட்டுகிறார் என்பதாகும். இன்று உங்கள் வீட்டுக்கு செல்வீர்கள், ஏதாவது ஒன்றை சாப்பிடுவீர்கள், பிறகு உறங்குவதற்காக படுக்கைக்கு செல்வீர்கள். ஒருவேளை நீங்கள் புதிய பிறவி எடுக்காவிட்டால் உங்கள் வீட்டிற்கு செல்வதற்கு முன்னால் அதற்கு முயற்சி செய்யுங்கள். அதன் அர்த்தம் நீங்கள் பரலோகம் செல்லும் வழியில் உள்ளீர்கள். அதில் நற்செய்தி, நீங்கள் நரகத்திற்கு போகவில்லை. ஹல்லேலூயா. இயேசு விரைவில் வருவார். என் வாழ்வில் எனக்கு கிடைத்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பற்றி இன்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். நீங்கள் அறிவீர்கள், என் தந்தையால் நான் தவறாக நடத்தப்பட்டேன், என் தாயால் புறக்கணிக்கப்பட்டேன், என் வாழ்வில் பல்வேறு துன்பங்களை அனுபவித்தேன். ஆனால் இன்று உங்கள் முன்னால் நிற்கிறேன். யார் மீதும் நான் வெறுப்பாகவோ கோபமாகவோ இல்லை. அது ஒரு ஆசீர்வாதம். அதே சமயம் என் வாழ்வில் எனக்கு நிகழ்ந்தவைகளை மனதில் வைத்து பிறருக்கு உதவுமாறு தேவன் எனக்கு கட்டளையிட்டுள்ளார்.
நீங்கள் சுயசோகத்திற்கு அடிமையாக இருந்தால் நீங்கள் ஒரு குறுகிய கால ஊழியத்திற்கு செல்லலாமே, அதன் மூலம் அதிலிருந்து விடுபடலாமே. அதை நீங்கள் செய்ய முடியாவிட்டால் மக்கள் எங்குமே இல்லாத ஒரு பகுதிக்கு உங்கள் காரில் செல்லுங்கள். 5 அல்லது 10 நிமிடம் அங்கே இருங்கள். பிறகு உங்கள் பிரச்சனை தீர்ந்துவிடும். பிறருக்கு உதவுவதுதான் இந்த உலகில் சோகத்திற்கான சிறந்த சிகிச்சையாகும். உள்ளபடியே அதை பற்றி எழுதியுள்ளேன். தேவனின் அன்பு நம்மிடத்தில் பெருகத் தொடங்கினால் இடையில் ஏற்பட்ட கஷ்டங்களை அது சுகப்படுத்தும். சாட் என்று பெயருள்ள ஒரு சிறுவனின் கதையை பற்றி சொல்கிறேன். அவன் கூச்சமுள்ள ஒருவன், அமைதியானவன். ஆனால் ஏதோ சில காரணங்களுக்காக மற்ற பிள்ளைகள் அவனை புறக்கணித்து ஒதுக்கினார்கள். எனவே அநேக நேரங்களில் அவன் தனிமையில் இருந்தான். அவனுடன் யாரும் விளையாட வரமாட்டார்கள். அந்த பள்ளியில் இருந்த எல்லா பிள்ளைகளும் அவனை புறக்கணித்தார்கள். ஒரு நாள் அவன் பள்ளியிலிருந்து வந்தான். அப்போது வேலண்டைன் தினம் சமீபமாக இருந்தது. அவன் தாயிடம் சொன்னான், என் பள்ளியில் உள்ள எல்லோருக்கும் நான் வாழ்த்து சொல்ல விரும்புகிறேன் என்று. அவன் தாயின் இருதயம் வெடித்தது. அவள் நினைத்தாள் அவன் அதை செய்யக்கூடாது என்று. ஏனென்றால் அவனோடு மற்ற பிள்ளைகள் வருவதை அவள் பார்த்திருக்கிறாள். அவன் எப்போதும் அவர்களுக்கு பின்னால் வருவான். அவர்கள் ஒருவருக்கொருவர் சிரிப்பார்கள், விளையாடுவார்கள், கட்டிப்பிடிப்பார்கள். ஆனால் அவன் தனியாக இருப்பான். அவனை மற்றவர்கள் எதிலும் சேர்க்க மாட்டார்கள். எனவே அவன் தாயார் அவன் விருப்பப்படி இருக்க நினைத்தாள். சில பேப்பர்களையும் அதில் பூசுவதற்கான வர்ணங்களையும் வாங்கினாள். 3 வாரங்கள் இடைவிடாமல் இரவு பகலாக சேட் 35 வேலண்டைன் அட்டைகளை உருவாக்கினான். வேலண்டைன் தினமும் வந்தது. அப்போது சேடுக்கு மிகவும் பரபரப்பாக இருந்தது. அவற்றையெல்லாம் கவனமாக எடுத்து ஒரு பையில் போட்டான். பிறகு கதவில் மாட்டினான். அவன் தாயார் அவனுக்கு பிடித்த குக்கீஸை தயாரித்தாள். அதோடு பாலையும் தயாராக வைத்திருந்தாள். அவன் பள்ளியிலிருந்து வருவதற்காக காத்திருந்தாள். அவன் ஏமாற்றத்தோடு வருவான் என்பதில் அவள் மிகவும் உறுதியோடு இருந்தாள். அவனுக்கு வேலண்டைன் வாழ்த்து ஒன்று கூட கிடைக்காது என்பதை அறிந்திருந்தாள். அவனுக்கு அப்படி நேர்வது அவள் மனதை மிகவும் புண்படுத்தியது. அன்று மதியம் அவள் சமைத்த குக்கீஸையும் பாலையும் டேபிளில் வைத்தாள். பிள்ளைகள் வரும் சத்தம் வெளியே கேட்டதும் ஜன்னல் வழியே பார்த்தால் மற்ற பிள்ளைகள் தன் மகனை பார்த்து கேலி செய்வார்கள் என்பதில் உறுதியாக இருந்தாள். ஆனால் சேட் அமைதியாக அங்கு வந்தான். எதுவும் பேசவில்லை. வழக்கத்திற்கு மாறாக சற்று வேகமாக நடந்தான். அவன் புண்பட்டிருப்பதால் அவள் வேகமாக வருவதாக நினைத்தாள். அவன் கதவை திறந்ததுமே அழுது விடுவான் என்று அவள் நினைத்தாள். அவன் உள்ளே வந்தான். அவன் கைகளில் எதுவும் இல்லை. அவன் உள்ளே வந்ததுமே அவள் அழத் தொடங்கினாள். மகனே, உனக்காக சில குக்கீஸும் பாலும் வைத்திருக்கிறேன் என்றாள். அவன் அதை கேட்டதாக தெரியவில்லை. அவளை கடந்து சேட் சற்று வேகமாக நடந்தான். அவன் முகத்தில் ஒரு மாற்றம் தெரிந்தது. அவன் ஒரே வார்த்தை தான் சொன்னான், ஒன்று கூட இல்லை என்று சொன்னான். அவன் தாய் நினைத்தாள் அவனுக்கு ஒன்று கூட கிடைக்கவில்லை என்று. அவன் சொன்னான், மாம், ஒன்றை கூட நான் மறக்கவில்லை. எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு வேலண்டைன் வாழ்த்து கொடுத்தேன். ஒருவரையும் நான் மறக்கவில்லை என்று சந்தோஷமாக கூறினான். <laughs> தான் எதையும் பெறுவதை பற்றி சாட் கவலைப்படவில்லை. அதற்கு பதிலாக ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு வேலண்டைன் வாழ்த்து கொடுப்பதை அவன் மிகவும் பெருமையாக நினைத்தான். எனவே சாட் சோக விருந்துக்கு செல்லவில்லை. அவனைப் போல் நாமும் வாழ்ந்தால் அது பரவசமாக இருக்காதா? எனவே மற்றவர்கள் நம்மை நினைத்து வருந்துவதை விட நம்மை நினைத்து நாம் வருந்துவதே மேலானது. <laughs> நம்மை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நான் ஆவியில் வளர்கிறேனா என்பதுதான். நான் ஆவியில் வளர்வதில் முன்னேற்றம் பெறுகிறேனா? உங்களிடம் நேர்மையாக நான் சொல்கிறேன், நான் அநேக வருடங்கள் திருச்சபைக்கு சென்றேன், ஆனால் நான் வளர்ச்சி பெறவில்லை. தொடர்ந்து சபைக்கு சென்றேன். எனவே வார்த்தையை நாம் நேசிக்க வேண்டும். 1 பேதுரு 2:2 சொல்கிறது, நீங்கள் உங்கள் ரட்சிப்பில் வளரும்படி இப்போதுதான் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாவின் மேல் வாஞ்சையாய் இருங்கள். அதன் அடிப்படை அர்த்தம் என்னவென்றால், பரிசுத்த ஆவியோடு இணைந்து நாம் செயல்படுவதாகும். தேவன் நமக்கு வழங்கிய இலவச ஈவை நம்மில் கிரியை செய்ய விடுவதாகும். பிறகு அதனை இந்த உலகம் அறியும். ஆவியில் வளர்தல், ஆவியில் தேர்ச்சி பெறுதல் மிகவும் முக்கியமானது மட்டுமல்ல, அது வியப்பானதுமாகும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.